Hi friends, welcome back to hami's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா கேரட் சப்பாத்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 4-5 கேரட் எடுத்திருக்கேன். அதை தோல் சீவிட்டு மிக்சியில் வந்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இதுக்கு சப்பாத்திக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியும் இதோடு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து மாவு சேர்த்து நம்ம வந்து அதை வந்து பிணைஞ்சிக்கலாங்க. உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி போதும்னா அதே அளவுக்கு இது பண்ணிவிட்டு சப்பாத்தி பதத்துக்கு நம்ம எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சிடலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்பாத்தி போடுவீங்களோ அந்த அளவுக்கு கேரட்டுமே நீங்கள் சேர்த்துக்கிட்டா போதும். ரொம்ப அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா அப்புறம் ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா மாவு இன்னும் அதிகமாக சேர்க்குற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் இன்றைக்கி ஒரு 1/4 கிலோக்கு அளவுக்கு மாவு பிணைஞ்சிருப்பேன். அதுக்கு ஒரு 5 கேரட் கரெக்டாக இருந்தது. இந்த மாதிரி பிணைஞ்சி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஊறட்டுங்க. இதை மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊறினதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக வச்சு சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் இப்போ தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து சப்பாத்தி போட்டு எடுத்துடலாங்க. தோசைக்கல் வச்சு தோசைக்கல் சூடேறினதும் கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்து இதை வந்து இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. இது வந்து நார்மல் சப்பாத்தி மாதிரி இல்லாமல் வேகிறதுக்கு இன்னும் ஒரு 2 நிமிஷம் கூடவே ஆகும். அதனால் பொறுமையாக இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுங்க. பாருங்கள், கலரே வேறு மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து இது லஞ்ச் பாக்ஸ்க்கு இது தான் செஞ்சுருக்கேன் கிட்ஸ்க்கு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் காய் சாப்பிட்லன்னு சொல்லியிருந்தால் இந்த மாதிரி கேரட்டை வந்து சப்பாத்தியில் கூட சேர்த்து கொடுக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இது வந்து இந்த மாதிரி செஞ்சோம்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். காய் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கொடுத்த மாதிரியும் இருக்குங்க. இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் நம்ம போட்டு போட்டு எடுத்துக்கலாங்க. இது நார்மல் சப்பாத்தி மாதிரி இல்லாமல் ஒரு நிமிஷம் கூடுதலாக வேகிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து அந்த ஒரு நிமிஷம் பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியும் கூட, ஹெல்த்தியானதும் கூட. Thank you, thanks for வாட்சிங்.